வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான, ரொம்ப கவித்துவமான ஒரு விஷயத்துக்குள்ள போக போறோம். நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது வள்ளலாரோட திருவருட்பாவுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பாடல் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அதோட ஒவ்வொரு வரியும் அடேங்கப்பா, திரும்ப திரும்ப யோசிக்க வைக்கும்.
ஆமா, நிச்சயமா. வள்ளலார் பத்தி.
ஆமா, வள்ளலாரை பத்தி சொல்லணும்னா நீங்க சொன்ன மாதிரி 19ஆம் நூற்றாண்டுல ரொம்ப முக்கியமான ஞானி இல்லையா?
ஆமா, ஞானி மட்டும் இல்ல, சமூக சீர்திருத்தவாதி.
அதான் ஜீவகாருண்யம், அதை மையமா வச்சு வாழ்ந்தவர்.
கரெக்ட். அவரோட திருவருட்பாங்கிறது வெறும் பாட்டுங்க இல்ல, அது ஒரு அனுபவ பதிவு.
உண்மைதான். நாம இன்னைக்கு பார்க்க போற பாட்டு அன்புக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்புன்னு பேசுது. குறிப்பா வள்ளலார் அன்புங்கிற ஒத்த வார்த்தையை வச்சு எப்படி இறைவனோட பிரம்மாண்டத்தையும் எளிமையையும் எல்லாத்தையும் சொல்றாருன்னு பார்க்கறது தான் நம்ம நோக்கம்.
ரொம்ப சரி.
இந்த பாட்டோட ஸ்பெஷாலிட்டியே ஒரே பாட்டுக்குள்ள எத்தனை உருவகங்கள் ஒன்னோட ஒன்னு தொடர்பானது, ஆனா ஒவ்வொன்றும் வேற வேற அர்த்தம் தரும். சரி, உள்ள போலாமா? மொத வரியே யோசிக்க வைக்குது. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. அடேங்கப்பா, ஒரு மலைய போய் வெறும் அன்பால பிடிக்க முடியுமா? எப்படி இது?
இது ஒரு அருமையான ஆரம்பம் பாருங்க. பொதுவா மறைனா என்ன? பிரம்மாண்டம், அசைக்க முடியாதது, வலிமை. சில சமயம் நம்மால கிட்டே போக முடியாத உயரம், அப்படிதானே?
ஆமா.
சும்மா மனுஷ சக்தி வச்சு மலையை பெயர்க்க முடியுமா? இல்ல பிடிக்க முடியுமா? முடியாது. ஆனா வள்ளலார் இங்க என்ன சொல்றார்? அந்த மலை மாதிரி பெரிய, ஏன் நம்மால நெருங்கவே முடியாதுன்னு நினைக்கிற அந்த இறைவனை கூட அன்புங்கிற சக்தியால பிடிக்க முடியுங்கிறார். அதாவது அவரை அடையலாம், அவரோட நெருங்கலாம்.
ஓ, பிடினா கையால இல்ல, மனசால, உணர்வால பற்றுறது.
அதேதான். தூய்மையான அன்பு இருந்தா போதும், எவ்ளோ பெரிய தடையா தெரிஞ்சாலும் அந்த இறைவனை ஈஸியா அணுகிடலாம். அன்போட சக்தி எவ்ளோ பெருசுன்னு மொத வரியிலே சொல்றார் பாருங்க.
அப்போ அன்புங்கிறது நடக்காததையும் நடத்தி காட்டுற ஒரு சாவி மாதிரி. இறைவனை ஏதோ எட்டாத சிகரன்னு பார்க்காம அன்பால பக்கத்துல வர முடியும்னு சொல்றாரு. சரி, இந்த அணுகுமுறை அடுத்த வரியில இன்னும் கொஞ்சம் கிட்ட வருது. அன்பெனும் குடி புகும் அரசே. மலை கொஞ்சம் தூரம்னா குடில் ரொம்ப பக்கம் நம்மளோடது. ஒரு பெரிய ராஜா சிம்பிளா ஒரு குடிசைக்குள்ள வர மாதிரி இருக்கே. இது இறைவனோட எந்த குணத்தை சொல்லுது?
இது போன உருவகத்தோட அடுத்த ஸ்டெப்னே சொல்லலாம். மலைய அன்பால பிடிக்கலான்னா இங்க என்னன்னா இறைவன் தானாவே வர்றாராம், விரும்பி வர்றாராம். எங்க? அன்பு இருக்கிற இடத்துக்கு.
ஓ,
குடில்னா என்ன? எளிமை, ஆடம்பரமே இல்லாத ஒரு இடம். இங்க வள்ளலார் நம்ம இதயத்தையே குடில்னு சொல்றாரோன்னு தோணுது.
இருக்கலாம்.
இறைவன் பெரிய பெரிய கோயில்ல, தங்க கோபுரத்துல மட்டும் இல்ல, எங்க நிஜமான கலப்படமில்லாத அன்பு இருக்கோ அந்த சாதாரண இதயத்துக்குள்ள குடில் ஒரு அரசன் மாதிரி கம்பீரமா, ஆனா ரொம்ப உரிமையா புகுந்துடுவாராம்.
ஆஹா,
வெளி ஆடம்பரம், காசு பணம், படிப்பு இதெல்லாம் தேவையில்ல. அன்பு நிறைஞ்ச மனசு இருந்தா போதும், அதுவே அவருக்கு அரண்மனை. இது இறைவனோட எளிமையையும் கருணையையும் அவர் அன்புக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கறாருன்னு காட்டுது.
இது கேட்கவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. இறைவன் நம்மள தேடி நம்ம இதே குடிசைக்கே வர்றாருன்னா, இந்த நெருக்கம் அடுத்த வரியில இன்னும் ஒரு மாதிரி வேற ஒரு டைமென்ஷன் எடுக்குது. அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளேன்னு சொல்றார். பரம்பொருள் அது தத்துவத்துல ரொம்ப பெரிய நுணுக்கமான விஷயம் ஆச்சு. எல்லாத்தையும் தாண்டின ஒரு நிலை. அதை எப்படி ஒரு வலைக்குள்ள பிடிக்க முடியும்? மலையாகப்பட்டுச்சு, அரசன் குடிலுக்குள்ள வந்தாரு. ஆனா பரம்பொருளை வலையில பிடிக்கிறது கொஞ்சம் எப்படி சொல்றது, சிக்கலா இல்ல?
நீங்க கேக்குறது சரிதான். பரம்பொருள்ங்கிறது வார்த்தையால சொல்ல முடியாதது, மனசால நினைக்க முடியாதது, குணமே இல்லாத ஒரு நிலை. அதை எப்படி ஒரு வலைக்குள்ள அடக்க முடியும்?
இங்க வலைய நாம மீன் பிடிக்கிற வலையா பார்க்க கூடாது.
சரி.
அதை விட எதையாவது பற்றிக்க சேர்த்துக்க உதவுற ஒரு கருவியா பார்க்கணும். பரம்பொருள் எங்கேயும் இருந்தாலும் அது ரொம்ப நுட்பமானது, சூக்ஷ்மமானது.
ம்.
அதை உணர்றதுக்கு, அதோட இணையறதுக்கு ஒரு சாதனை வேணும் இல்லையா? அந்த சாதனம் தான் அன்புங்கிறார் வள்ளலார்.
ம்.
இப்போ அறிவு, தியானம், யோகம்னு நிறைய வழிகள் சொல்வாங்க பரம்பொருளை அடைய. ஆனா அதெல்லாம் சில சமயம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா அன்புங்கிற வலைய வீசுனா அந்த பிடிபடாத பரம்பொருள் கூட ரொம்ப சுலபமா நமக்குள்ள, நம்ம அனுபவத்துக்குள்ள அகப்படும்னு சொல்றார்.
ஓஹோ.
அன்பு அந்த ரொம்ப நுட்பமான உண்மையோட நம்மள கனெக்ட் பண்ற ஒரு கருவியா இருக்கு. ஆஹா, அன்புங்கிறது பரம்பொருளை தெரிஞ்சிக்க ஒரு கருவி, ஒரு இணைப்பு பாலம் மாதிரி. சரி, பிடிபடுது, உள்ள புகுது, வலையில அகப்படுது. அடுத்து 800 படி மேல அன்பெனும் கரத்தமர் அமுதே. அன்புங்கிற கையில அமுதம் இருக்கான். அடடா, நாம பாற்கடலை கடைஞ்சு தேவர்கள் எடுத்த அமுதம் சாகாவரம் தரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இங்க வள்ளலார் சொல்ற அமுதம் எது?
மிக சரியான கேள்வி. புராணத்துல வர்ற அமுதம் சாகாவரம் தந்துச்சு. இங்க வள்ளலார் சொல்ற அமுதம்னா அந்த பொருள் இல்ல, அதனால கிடைக்கிற பயன்.
அதாவது
அதாவது தெய்வீகமான பேரின்பம், எல்லையே இல்லாத சந்தோஷம், மரணமே இல்லாத பெருவாழ்வு தரும் அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த மேலான தேவர்களே தேடின அந்த பேரானந்த நிலை அமுதம். அது வேற எங்கேயும் இல்லையா, அது அன்போட உள்ளங்கையில கரத்தமர் கையில உட்கார்ந்திருக்கு.
ஓ,
இந்த உண்மையான அன்பை உணரும்போது அந்த தெய்வீக பேரின்பத்தை நீங்க டேஸ்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். அந்த அமுதம் வேற எங்கேயோ இல்ல, உங்க அன்பிலேயே இருக்கு. அத அடைய நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அன்பை உங்க கையில ஏந்திக்கிறது தான். அதாவது அன்ப வாழ்க்கையோட ஆதாரமா வச்சுக்கிறது.
அன்பு வெறும் வழியோ கருவியோ மட்டும் இல்ல, அதுவே பேரின்பத்தோட ஊற்று. அருமை. இது வரைக்கும் சொன்ன உருவகங்கள் ஏதோ ஒரு விதத்துல லாஜிக்கலா இருந்துச்சு. ஆனா அடுத்த வரி அப்படியே திகைக்க வைக்குது. அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே. இது எப்படிங்க கடல் மாதிரி எல்லையே இல்லாத விஷயத்த ஒரு கடம், அதாவது ஒரு சின்ன பானைக்குள்ள எப்படி அடக்க முடியும்? இது முரண்பாடா தெரியுதே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் வள்ளலாரோட கவித்துவத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
பாக்குறதுக்கு முரண்பாடா தெரிஞ்சாலும் இது வழியா அன்போட அளவிட முடியாத சக்திய உணர்த்துறார்.
எப்படி?
இறைவன் அவர் கடல் மாதிரி எல்லையே இல்லாதவர், ஆழம் காண முடியாதவர், பரந்து விரிஞ்சவர். அவரை முழுசா நம்ம சின்ன அறிவால புரிஞ்சிக்க முடியாது.
சரி.
ஆனா அன்புங்கிறது நம்ம இதயத்துல இருக்கிற ஒரு சின்ன கடம் மாதிரி தெரியலாம். ஆனா அந்த சின்ன அன்புங்கிற பாத்திரத்துக்குள்ள அந்த எல்லையில்லாத இறைவனே கடல் மாதிரி முழுசா அடங்கிடுவாராம்.
அப்படியா?
அதாவது உங்க மனசுல அன்பு முழுமையா இருந்தா அந்த எல்லையற்ற இறை ஆற்றல் அத்தனையும் உங்களுக்குள்ள வெளிப்படும், உங்களுக்குள்ள அடங்கிடும். இது அன்போட எல்லையற்ற தன்மையும் அது சின்னதையும் பெருசையும் எப்படி இணைக்குதுன்னு காட்டுது.
சின்ன அன்புக்குள்ள பெரிய இறைவனே அடக்கம்.
ஆமா, இது ஒரு விதத்துல அத்வைத சிந்தனை தான். ஆனா எவ்ளோ அழகா கவிதையா சொல்லிருக்கார் பாருங்க.
வியப்பா இருக்கு. சின்ன பானைக்குள்ள கடல் அடங்குறது அன்பால முடியுதுங்கிறார். இந்த எல்லையற்ற தன்மைக்கு அப்புறம் வள்ளலார் அன்பை நம்ம வாழ்வோட ஆதாரத்தோட இணைக்கிறார். அன்பெனும் உயிரொளிர் அறிவேன்னு சொல்றார். அன்ப உயிர்ன்னும் சொல்றார், ஒளிரும் அறிவுன்னு சொல்றார். இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்?
இதுவும் ரொம்ப ஆழமான வரி. அறிவு இல்லனா ஞானம், இத நாம எப்படி அடையிறோம்? புத்தகம் படிக்கிறது, தர்க்கம் பண்றது, ஆராய்ச்சி செய்யறது, இப்படி இல்லையா?
ஆமாம்.
ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, உண்மையான மெய்யான அறிவுங்கிறது வெறும் தகவல் இல்ல, அது உயிர் மாதிரி ஜீவனுள்ளது. அந்த அறிவு எப்ப ஒளிரும், எப்ப பிரகாசமா இருக்கும்? நம்ம வாழ்க்கையில, நம்ம செயல்ல, நம்ம இருப்புல உயிர் அன்புங்கிற விஷயம் கலந்திருக்கும் போதுதான் அந்த அறிவு உண்மையான ஒளியோட பிரகாசிக்கும், ஒளிர் என்கிறார்.
ஓ, அன்பு இல்லைன்னா?
அன்பு இல்லாத அறிவு அது உசுரில்லாத உடம்பு மாதிரி, வறண்டு போனது, பிரயோஜனம் இல்லாதது. ஆனா அன்பு கலந்த அறிவு தான் உயிருள்ள ஒளி பொருந்திய மெய்யறிவு. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அசைவுலையும் அன்பு கலந்திருக்கும்போது நம்ம அறிவும் ஞானமா மாறுது. சொல்லப்போனா அன்பே அந்த ஞான விளக்கை ஏத்துற திரி என்ன மாதிரி.
ஆஹா, அன்புதான் அறிவுக்கு உயிர் கொடுத்து அதை ஜொலிக்க வைக்குது. ரொம்ப சரி. இப்போ எல்லையில்லாத கடல்ல இருந்து உயிருள்ள அறிவுக்கு வந்து அடுத்ததா ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு விஷயத்துக்கு போறார். அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. கண்ணுக்கே தெரியாத ஒரு அணுவுக்குள்ள மிகப்பெரிய ஒளி இருக்காம். இது இறைவன் எங்கேயும் இருக்காருங்கிறத குறிக்குதா?
மிக சரியா சொன்னீங்க. போன உருவகத்துல கடத்துள் கடல் இறைவன் அன்பால சின்னதுக்குள்ள அடங்குவார்னு சொன்னார் இல்லையா? இங்க அவர் எங்கேயும் இருக்கார், ரொம்ப ரொம்ப சின்ன துகள்ல கூட இருக்கார்னு அழுத்தமா சொல்றார்.
அணுங்கிறது ரொம்ப சின்னது, நுட்பமானது. அந்த அணுவுக்குள்ள கூட ஒரு பேரொளியா இறைவன் இருக்காராம். ஆனா அந்த பேரொளிய பார்க்க நமக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அன்புங்கிற பார்வை வேணும். அன்போட பார்த்தா ஒரு சாதாரண அணுவுல கூட அந்த தெய்வீக பேரொளிய பார்க்கலாமா.
ஆஹா.
இறைவன் எங்கேயோ வானத்துல தூரத்துல மட்டும் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற சின்ன தூசி, அணு எல்லாத்துலயும் பேரொளியா இருக்கார். எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற அந்த இறைவனை உணர நமக்கு அன்போட கண்கள் வேணும். இதுக்கு இமினன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவன் நமக்குள்ளேயே எல்லாத்துலயும் இருக்கிற தன்மை. அத அழகா சொல்றார்.
மலை, குடில், வலை, கரம், கடம், உயிர், அணு. அப்பா, இத்தனை உருவகங்கள் வழியா அன்போட பல பரிமாணங்களையும் அதை வச்சு இறைவனை எப்படி உணரலான்னு பார்த்தோம். கடைசியா இந்த பாட்டோட கிரீடம் மாதிரி ஒரு நேரடியான ரொம்ப அழுத்தமான வரி, அன்புருவாம் பரசிவமே. இது மத்த மாதிரி உருவகம் இல்ல, இது ஒரு பிரகடனம் மாதிரி இருக்கு.
ஆமா, இதுதான் கிளைமாக்ஸ். இந்த பாட்டோட மொத்த சாரமே இதுதான். இது வரைக்கும் அன்புங்கிறது இறைவனை அடையிற வழி, இறைவனை உணர்ற கருவி, இறைவனோட குணங்களை புரிஞ்சுக்க உதவுற கண்ணாடி, இப்படிலாம் பல உருவகத்துல சொன்னார் இல்லையா வள்ளலார்?
ஆமா.
கடைசியில அந்த பெரிய உண்மையை உடைச்சு சொல்றார். அன்புங்கிறது இறைவனுக்கு கூட்டிட்டு போற பாதை மட்டும் இல்ல, அதுவே இறைவனோட இலக்கு, அதுவே இறைவனோட ஸ்வரூபம்.
ஃபார்ம். ஓ.
பரசிவம்ங்கிறது சைவ சித்தாந்தத்துல சொல்ற எல்லாத்துக்கும் மேலான குணமே இல்லாத இறைநிலை. அந்த பரசிவமே அன்புருவம் கொண்டதாம். அதாவது இறைவன் வேற அன்பு வேற இல்ல. அன்பே கடவுள், கடவுளே அன்பு.
அடேங்கப்பா.
இதுக்கு முன்னாடி சொன்ன அத்தனை உருவகங்களும் அந்த மலைய அடக்குற சக்தி, குடில நுழையிற எளிமை, பரம்பொருளை பிடிக்கிற வலை, அமுதமா இருக்கிற பேரின்பம், கடலை அடக்குற ஆற்றல், அறிவை ஜொலிக்க வைக்கிற உயிர், அணுல இருக்கிற பேரொளி, இதெல்லாம் அந்த அன்புருவமான பரசிவத்தோட வேற வேற வெளிப்பாடுகள் தான். அன்புதான் தெய்வம்ங்கிறத இதை விட அழுத்தமா சொல்ல முடியாது.
அப்படியானா இந்த பாடல் முழுக்க நாம செஞ்ச பயணம் எங்க வந்து நிக்குது? சுருக்கமா சொல்லணும்னா, அன்புங்கிறது இறைவனை அனுபவிக்க ஒரு வழிமுறை மட்டும் இல்ல, அதுவே இறைவனோட இயல்பு, இறைவனோட வடிவம்.
கரெக்ட்.
அந்த அன்பு தான் பெரிய தடைகளை உடைக்குது, சிம்பிளான இதயத்துல குடியிருக்குது, நுட்பமான பரம்பொருளை பிடிக்க உதவுது, எல்லையில்லாத சந்தோஷத்தை தருது, எல்லையில்லாத இறைவனையே தனக்குள்ள அடக்குது, அறிவுக்கு உயிர் கொடுத்து ஜொலிக்க வைக்குது, சின்ன அணுவையும் பேரொளியா தெரியுது. கடைசில அதுவே பரசிவம், முழுமுதற் கடவுள். இது அன்பை பத்தின ஒரு முழுமையான பிரமிக்க வைக்கிற ஒரு பார்வை.
மிகச்சரியா சொன்னீங்க. இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த உயர்ந்த தத்துவங்கள் எல்லாம் நமக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் எப்படி பொருந்தும்?
ஆமா, அதுதான் முக்கியம். இது வெறும் கவிதையா இல்ல நடைமுறைக்கு உதவுமா?
நிச்சயமா உதவும். இது ஒரு வழிகாட்டுதல் தான். உங்க டெய்லி லைஃப்ல உங்களுக்குள்ள அன்பையும் கருணையையும் இரக்கத்தையும் வளர்த்துக்கிறது தான் இறைவனை உணர்றதுக்கும் அவரோட இணையறதுக்கும் ரொம்ப நேரடியான சிம்பிளான வழின்னு இந்த பாட்டு தெளிவா காட்டுது.
ஓ.
அதெல்லாம் அதனோட இடத்துல இருக்கலாம்.
ஆனா அடிப்படை தேவை அன்புதான். இந்த அன்புங்கிற பாதை இறைவனை எல்லாருக்கும், படிச்சவங்க, படிக்காதவங்க, பணக்காரங்க, ஏழைங்க எல்லாருக்கும் கிட்ட கொண்டு வருது. அவர் எங்கேயோ இல்ல, எப்பவும் நம்ம கூடவே இருக்காருங்கிறது புரிய வைக்குது. உங்க இதயத்துல உண்மையான அன்பு பூத்துட்டா போதும், அங்கே இறைவன் குடி வந்துடுறார். அதுவே போதும்.
வள்ளலாரோட இந்த வரிகளுக்குள்ள இவ்வளவு ஆழம், அதே சமயம் இவ்வளவு சிம்பிளான நடைமுறை வழிகாட்டுதல் உண்மையிலே ஆச்சரியம்தான். அன்போட இத்தனை பரிமாணங்கள், அது எப்படி இறைவனோட பிரிக்க முடியாம இருக்குன்னு இந்த ஆய்வு காட்டுச்சு. ஒவ்வொரு உருவகமும் ஒரு புது கதவை திறந்து விட்ட மாதிரி இருந்துச்சு.
நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கடைசி எண்ணம். வள்ளலார் சொல்ற மாதிரி இறைவன் உண்மையிலேயே அன்போட வடிவமா, அன்பே உருவானவரா இருந்தா, இந்த உண்மைய நீங்க ஆழமா உணரும்போது உங்களோட உலக பார்வை எப்படி மாறும்?
அது ஒரு நல்ல கேள்வி.
மத்த மனுஷங்க கூட, மத்த உயிர்கள் கூட நீங்க பழகுற விதம் எப்படி மாறும்? நீங்க சந்திக்கிற பிரச்சனைகளை, கஷ்டங்களை பாக்குற விதத்தை இது மாத்துமா? இந்த ஆழமான, எல்லாத்தையும் அணைச்சுக்கிற அன்புங்கிறது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நடைமுறையில நிஜமா என்ன அர்த்தம் தரும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த சிந்தனை ஒரு புது பயணத்தை ஆரம்பிக்க உதவலாம்.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட பயணிச்ச உங்களுக்கு நன்றி. வள்ளலாரோட வார்த்தைகள் உங்க சிந்தனைக்கு நல்ல விருந்து அமைஞ்சிருக்கும்னு நம்புறோம்.